ஜாப் வைஸ் ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்மிஷன் இருக்கும். இப்போ வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை மாற்றம்ன்றது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற சூழலில் இருக்கீங்க. இப்போ அல்லது ஏதாவது அப்கிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது எனக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரேடிங் வைஸ் கூட நீங்கள் பெனிஃபிட் நல்லா அடையிறதுக்கான வாய்ப்புகள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வரக்கூடிய ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலாபலனை அந்த மேசராசி நேயர்களுக்கு தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, மேசராசிக்கு 2ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும், லக்னாதிபதி ராசியாதிபதி 2ல் இருக்கிறது நல்லது. அதுவும் சுயசாரதம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதாவது மிருகசீரிடம் 1ஆம் பாதம் தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான். அது வந்து 5ஆம் பாவத்தை தான் இயக்கும். ஏன்னா மிருகசீரிடம் 1 அப்படின்னம்னாக்கா நவாம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் தான் விழும். சிம்மன்றது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல விழுவுறப்ப உங்களுடைய ராசியாதிபதி 5ல் இருந்து நடத்துகிறப்ப நவாம்ச அம்ச ரீதியாக அப்படின்றப்ப கொஞ்சம் நல்ல அமைப்பு. அதே மாதிரி 2ல் இருக்கிற குரு யார் அவங்க அப்படின்னம்னாக்கா 9க்கும் 12க்கும் அதிபதி அவங்க. அவங்க இருக்கிறதுன்றது இந்த ரோகிணி, அதாவது இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடிய ரோகிணி சந்திரன் அவங்களுடைய 4ஆம் பாதத்தில் தான் இருக்கார். அப்போ நவாம்ச ரீதியாக பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்றது ஆக்டிவில் இருக்கும். இப்போ 4, 5ல் அம்ச ரீதியாக ஆக்டிவில் அந்த குருவும் செவ்வாயும் தராங்க அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு சொத்து வழி ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது ஏதாவது பூர்வீக சொத்து ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது புதுசாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான சோர்சஸ் இந்த இடத்துல வரும். ஒன்று. 5ஆம் இடத்துல யார் இருக்காங்கனாக்கா சூரியன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் யாருனாக்கா உங்களுக்கு 2, 7 கூடையவர் 5ல் இருக்கிறதுன்றது திருமணம் இது வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் அது இருந்துச்சுனாக்கா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எளிதாக இருக்கும். அது காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எப்பயுமே 2, 7 கூடையவர் 5ல் இருந்து அல்லது 5, 7, 2, 11 சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே உங்களுக்கு வந்து 5 சம்மந்தப்படாமல் 3 தான் சம்மந்தப்படுறாரு. இந்த இடத்துல 3 யாருனாக்கா உங்களுக்கு புதன். புதன் வந்து 6 கூடையவனும் அவரே ஆயிடுறாரு. அப்படின்றப்ப புதன் இந்த இடத்துல யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா 6ல் இருக்கிற கேதுவோட சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட் திருமணம் அப்படின்றது தான் உங்களுக்கு அதிகபட்சம் இழுத்துக்கிட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது வரன்கள் வந்து சரியாக உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகாது, அல்லது உங்களை பார்க்க வரன்கள் அவங்க பொருத்தமில்லைன்றுவாங்க, அல்லது அவங்கள நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா உங்களுக்கு அது பொருத்தமற்ற தன்மையில் தெரியும். எப்பயுமே அந்த நேரங்காலம் வந்துட்டால் எல்லாமே கைகூடிடும். அது வந்து மேரேஜ் விஷயத்துலேயும் சரி, ஜாப் விஷயத்துலேயும் சரி, குழந்தை விஷயத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயம் வீடு கட்டும் எல்லாமே என்னன்னாக்கா டிபெண்ட் அப்பான் டைம் தான். எப்பயுமே லக்கி டைம் அப்படின்றது ஒன்று இருந்தால் தான் அது உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் ஆக்டிவ் பண்ணும். அந்தந்த நேரத்தில், எல்லா நேரத்துலையும் வீடோ காரோ நகையோ எதுவுமே வாங்க முடியாது நம்மளால். ஆனால் அதுக்குண்டான நேரம் வந்துச்சுனாக்கா சடார்னு ஒரு ஸ்பார்க் தட்டுற மாதிரியோ இல்லை சடார்னு ஒரு நமக்குன்னு அந்த நேரத்தில் பணம் இருந்தால் கூட வாங்குறதுக்கு தோணாது. ஆனால் வாங்கணும்னு தோன்றப்போ பணமே இருக்காது. பட் ஏதோ ஒரு சோர்ஸை ரெடி பண்ணி நம்ம வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த அமைப்பில் உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் தடை அப்படின்றது இருந்தால், காதல் திருமணமாக இருந்தால் அது ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சின்ன சின்ன ஒரு கரப்ஷன் நடக்கும். அதாவது என்னென்னா கரப்ஷன்னாக்கா இந்த இடத்துல ஒரு மிஸ்மேட்சு, அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கும். ஏன்னா புதன் அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய்க்கு யாருனாக்கா உங்கள் மேஷத்துக்கு எப்பயுமே இந்த புதன் இருக்கார் பார்த்தீங்களா, அதை புதனோ அல்ல புதன் சாரத்தில் இருக்கிற கோள்களோ தான் உங்களுக்கு பெரிய அளவில் நெகட்டிவ் தருவாங்க. இந்த இடத்துல 5ல் புதன் இருக்கார் அப்படின்றப்ப உங்களுக்கு உறவினர்களே உங்களுக்கு பகையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது கூட இருக்கிற நண்பர்களே உங்களுக்கு பகையாக மாறுறதுக்கான வாய்ப்புகளோ இந்த டைமில் செய்யும். மேரேஜ் விஷயத்தில் ஒரு அதாவது ஓன் பிஸ்னஸாக இருந்தால் அதுலேயும் சரி, எப்போனாக்கா இப்போ உறவினர்களை உங்கள் பிஸ்னஸில் இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ஏதாவது பார்ட்னர் வைஸ் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாக்கா இந்த இடம் வந்து இந்த மாதன்றது உங்களுக்கு பெருசாக அனுகூலமற்ற தன்மையில் தான் இருக்கும். ஏன்னா 8ஆம் பாவம் தான் இயங்கும். அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு சான்சஸ் அதிகமாக இருக்கும். அது லைஃப் பார்ட்னராக இருந்தால் கூட, என் ஒய்ஃபை தாங்க நான் பார்ட்னராக போட்டிருக்கேன், என் ஹஸ்பண்டை தான் என்னோடய பிஸ்னஸ் பார்ட்னராக போட்டிருக்கேன் அப்படின்னா கூட அதுவே உங்களுக்கு நெகட்டிவ் நிறையா வரதுக்கான வாய்ப்புகள், அவங்க உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது வந்து பிஸ்னஸில் மட்டுமா இல்லை, உங்களுடைய பர்சனல் லைஃப்லேயும் அதே தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு இந்த மாதன்றது ஆவணி மாதன்றது உங்களுக்கு அவங்களுக்குமே அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வைஸ் தான் அதிகமாக இருக்கும். என்னன்னு சொல்ல போனால் சிலர் வழக்குக்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 5ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவத்தோட 6ஆம் பாவாதிபதியோடு சேர்ந்து 5ல் இருக்கிறதுனால, அதே 7ஆம் பாவாதிபதியும் சேர்ந்து 5ல் இருக்கார், அவரும் 2 பேருமே கேது சாரம் தான் பண்றாங்க. அப்போ 6ஆம் பாவம் தான் வேலை செய்யும். அப்போ நீங்கள் வேலை இருந்தீங்கன்னா ஒரு மாற்றம் அழகாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் 9 குடைவர் 2ஆம் இடத்துல இருக்கார், அதுவும் சந்திரசாரம் பெற்றிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜாப் வைஸ் ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்மிஷன் இருக்கும். இப்போ வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலை மாற்றம்ன்றது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற சூழலில் இருக்கீங்க. இப்போ அல்லது ஏதாவது அப்கிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது எனக்கு ப்ரொமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஏன்னாக்கா 8ஆம் பாவமும் வேலை செய்ய போகுதுனாக்கா 8 யாருன்னா செவ்வாய், செவ்வாயும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது நெருங்கி வர நேரத்தில் ஸ்கிப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வந்து நல்ல இந்த டைம்ன்றது உங்களுக்கு பாசிட்டிவான 1 5 9 குண்டைய தசாபுத்திகளோ, 1 4 7 10 கூடிய தசாபுத்திகளோ, அல்லது 6 கூடிய தசாபுத்தி இருந்தால் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஜாப் வைஸில். அதாவது ஜாப்பு நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, ஒரு ட்ரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு ப்ரொமோஷனோ இது மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலை வழி உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்குது. ஆனால் சுயதொழில் செய்கிறவங்க மட்டும்தான் இந்த இடத்துல கொஞ்சம் கடன் படுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் நடத்தினா கூட அதில் உங்களோட லைஃப் பார்ட்னராலேயே உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக பிஸ்னஸ் பார்ட்னர் லைஃப் பார்ட்னராலேயே உங்களுக்கு கருத்து வேறுபாடு கருத்து முரண்பாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஓவராக மேஜராக பெரிய அளவில் டிசிஷன் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. இந்த டைம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆவணி முடிஞ்சிட்டு புரட்டாசியில் நல்லா உங்களுக்கு ஸ்கோப் இருக்கலாம் அன்னைக்குள்ள திசாபுத்திகளில். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கார், அது not bad. அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு அதிபதி தான் 5ல் இருக்கார். அவர் யார் சாரத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்குறப்ப பூராடம் பூரம் 4ஆம் பாதத்தில், பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார், சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். பூரம் 2 அப்படின்றது உங்களுக்கு 6ஆம் பாவத்தை தான் இயக்குது. அப்போ பூரம் 2 அப்படின்றோம்னாக்கா நவம்ச ரீதியாக 6ஆம் பாவத்தை இயங்குறாரு அப்படின்னம்னாக்கா சுக்கிரன் 5ல் தான் இருக்கார் ஒழிய 6ல் இயங்குறாரு. அப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு ஏதாவது முடிவெடுக்கிறதுல கூட ஒரு தடுமாற்றம் தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங், அதாவது இதுதான் காங்கிரீட்டாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா 6 வேலை செய்து, 7 வேலை செய்து, 8 வேலை செய்து, இந்த 6 7 8 அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுக்கு எந்த முடிவையும் நீங்கள் ஒரு காங்கிரீட்டாக எடுத்து இதுதான் நான் வந்து எடுக்க போகிற முடிவு, இதுதான் நான் அப்ளை பண்ண போகிற முடிவு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து நிதானமாக எப்பயுமே இதுதான் அப்படின்றது ஒரு ஃபைனல் பண்ணாமல் ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாக்கா மற்றவங்கள கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுங்க. எனக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற குரு செவ்வாய் 2 8 கூடையும் 2ல் இருந்தாலே உங்களுக்கு சண்டை சச்சரவுகளே தானாகவே, நீங்கள் ஒன்றும் போகலைனாலும் சரி தானாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நீங்கள் செய்யாத குற்றத்துக்கு பழி வாங்குறதுக்கான வாய்ப்புகள், பழி வாங்குறதுன்னு மீன்ஸ் பழி ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது உங்களை யாராவது பழி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க இந்த டைம் ஆஃப் பீரியடு. அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா 11ல் இருக்கிற Sani, 11ல் இருக்கிற Sani அவரும் குருவோட சாரம் பெற்று அவர் பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் தான் இருக்கார். அப்படி 2 அப்படின்றது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உள்ளது. அப்போ Sani 2ஆம் இடத்தை ஆக்டிவ் பண்ணுறாரு அப்படின்னா குரு Sani செவ்வாய் மூணுமே 2ஆம் இடத்தை இயக்கிறது அப்படின்றப்ப இந்த இடத்துல நீங்கள் தங்குதடையற்ற முறையில் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும், திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் பெறதுக்கான வாய்ப்பும், இன்னும் சொல்ல போனால் பங்குச்சந்தை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் பெறுவீங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு 2 5 குடைவர், அதாவது 2 7 குடைவர் 5ல் இருக்கார் ஒன்று, ப்ளஸ் 11 குடைவரும் நவாம்ச ரீதியாக 2ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணுறாரு Sani. அப்போ இந்த இடத்துல 8 குடைவனாகவும் மாறுறான் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் 2ல் இருக்கார். அப்போ எப்பவுமே திடீர் அதிர்ஷ்ட யோகங்களோ அல்லது லக்கி பேஸில் வரக்கூடியது. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹோல்டிங் பேஸில் போனீங்கன்னாக்கா அது ஒரு பிஸ்னஸ்ஸு. நீங்கள் ட்ரேடிங் பேஸில் போனீங்கன்னாக்கா அது லக்கி, அதாவது ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. நீங்கள் என்ன தான் கால்குலேஷன், என்ன தான் புள்ளி விவரங்கள் இப்போ கணக்கில் புள்ளியாக இருந்து நீங்கள் வந்து பல ஃபில்டரை போட்டு அடித்தா கூட அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட் தரது தராது அந்த தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல 5 8 11 சம்மந்தப்பட்டு 2ஆம் பாவத்தோட தொடர்புக்கு பற்று, அது ராகுவோட மிக்ஸ் ஆகியிருந்தால் அது ஈஸி. ஏன்னா இந்த இடத்துல ராகுவும் குருசாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ சாரி சனிசாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ ராகுவும் சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறப்ப அவர் 9ஆம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுவார். ஏன்னா ராகு இருக்கிறது உத்திரட்டாதி 3ஆம் பாதம், உத்திரட்டாதி 3ன்றதும் 11ஆம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுது. அப்போ நாம ரீதியாக ராகுவும் சேம் பிளேஸ் 11ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணுறாரு, அதாவது குறிகாட்டுறாரு. அப்படின்றப்போ அந்த இடத்துல 2ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல புதன், 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரனு 5ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்துல Sani இருக்கார். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கிற குருவோட சாரத்தில் இருக்கார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல ராகு இருக்கார், அவர் 11ல் இருக்கிற சனியோட சாரத்தில் இருக்கார். அப்போ எல்லாமே இந்த இடத்துல ட்ரேடிங் வைஸ் கூட நீங்கள் பெனிஃபிட் நல்லா அடையிறதுக்கான வாய்ப்புகள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதுக்குண்டான வாய்ப்புகள், அதாவது உங்களுக்கு அதே மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுனாக்கா இதே மாதிரி நாங்கள் இதே மாதிரி கிரக அமைப்பில் உங்களுக்கு அதே மாதிரி 2 5 8 11 கூடிய தசாபதிகள் நடந்து அதுக்குண்டான ராகுவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாக்கா அமோகமாக இந்த ஆவணி மாதம்ன்றது பெரிய அளவில் கிட்டத்தட்ட விவசாயிகள் வந்து நாற்று தான் நடுறீங்கனாக்கா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் என்ட்ரி கொடுத்து பெரிய அளவில் ஒரு ப்ராஃபிட்டோட எக்ஸிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸிட்னாக்கா இது என்ன, எக்ஸிட்ன்றது ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால் நோய் அப்படின்னு பார்க்குறப்ப 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு, 6ஆம் இடத்துல ராகு அது உங்களுக்கு அஸ்தம் சந்திரசாரம் தான் பெறாரு, 1ஆம் பாதம் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அப்போ அதிகமான மெய்ஞானம் தொடர்புடைய விஷயங்களில் ஈடுபாடு காட்டுறதும், கோயில் குளம்னு சுற்றுறதும், அதாவது அது நம்பிக்கையின் பால் நிறைய விஷயங்களை இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் அதாவது ப்ரெஷர் டென்ஷன் இதுதான் அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னத்தை ராசியை கேதுக்கு இண்டிகேட் பண்ணாலே உங்களுக்கு என்னன்னாக்கா அந்த இடத்துல வந்து ஏதாவது உங்களை மீறிய சக்திகளை வந்து நீங்கள் டிபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ இறை சக்தியை அதிகமாக நம்புறதுக்கான வாய்ப்பும், அதை நீங்கள் பொருட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பரிகார முறைகளை நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாமே என்னென்னா அதோட தசாபுத்தி காலங்களில் இயங்கும். அதுக்கப்புறம் நீங்களே ஒரு விஷயத்தில் நீங்கள் அதீதமான கோயில் வழிபாடுகளை செய்வீங்க, ஒரு விஷயத்தில் ரொம்ப கேஷுவலாக நம்ம அடுத்த அடுத்த வேலைகளை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை நடக்கணும்னா எதை வேணாலும் நம்ம ஆராதிக்கலாம். வேலை முடிஞ்சிருச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்கெல்லாம் டைம், அதாவது ஒரு ஸ்லாட் ஒதுக்குறதோட சரி, அந்த மாதிரி போயிட்டுருப்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த ஆவணி மாதம்ன்றது நினைக்கிறது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பெரிய அளவில் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட ஒரு கான்ஃப்ளிக்ட் வச்சுக்காதீங்க. அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை அப்படின்னா கூட ஸ்கிப் பண்ணிடுங்க, காம் கூல் டவுன் ஆகிடுங்க. ஏன்னா அடுத்த மாதன்றது கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தன்மையில் பலமாக இருந்துச்சுனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நன்றி, வணக்கம்.